அப்புறம் இயேசு கிறிஸ்து வந்தாரு, போனாரு, முகமது வந்தாரு, போனாரு, மாமன் வந்திருக்கிறார். கடவுளின் பிரதிநிதியாக கடவுளின் குமாரன் மாமனிதன் வந்திருக்கிறார். இந்த மாமனிதன் மூலமாகத்தான் மூன்றாம் உலகப்போரை முடிவு கொண்டு வர போறாரு. உலகத்தின் அதிகாரம் முடிவு வரப்போகிறது. அதுக்கப்புறம் உள்ள காலங்கள் அமைதியாக இருக்கும், உலகத்தில் அமைதியாக இருப்பார்கள். இதுதான் கடவுளின் சித்தம், திட்டம். கடவுள் என்னிடம் கூறி வரக்கூடிய தீர்க்கதரிசனங்கள் அனைத்தையுமே MAMANITHAN IMMORTAL ruler YouTube channel தொடர்ந்து பல எபிசோடுகளாக பல பிளேலிஸ்ட், தனித்தனி பிளேலிஸ்ட், கொரோனா அரசுனா ஒண்ணு, தமிழ் அரசுனா ஒண்ணு, இந்த அரசுனா ஒண்ணு, அமெரிக்கா அதிபர் ஒண்ணு, உக்ரைன் அரசுனா ஒண்ணு, மாதிரி தனித்தனியாக கடவுளை பற்றி சொன்னது, இந்த மாதிரி தனித்தனி மூன்றாம் உலக பிறப்பு கூறியது எல்லாரும் தனித்தனி பிளேலிஸ்ட்டை போட்டிருக்கேன் நான். தயவுசெய்து பாருங்கள். MAMANITHAN IMMORTAL யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.